வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் மாவட்டம் முழுவதும் தெருமுனை பிரச்சாரம். மாவட்ட செயலாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் நடந்த கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றம். மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட சார்பு அணி செயலாளர்கள் கூட்டம். மாநகர மாவட்ட கழக அலுவலகம். நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். திருச்சி மாநகர் மாவட்டத்தில் திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணம் மேற்கொண்டு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால தமிழக முதலமைச்சர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பும், பொதுக்கூட்டத்தில் திரளாக கலந்து கொண்ட திருச்சி மாநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் அனைவருக்கும் இக்கூட்டம் நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றது. கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால தமிழக முதலமைச்சர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க பூத் கிளை நிர்வாகிகளுக்கு சிறப்பு பயிற்சி முகாம் நடத்துவது என்று தீர்மானிக்கப்படுகின்றது. கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், வருங்கால தமிழக முதலமைச்சர் புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆணைக்கிணங்க திருச்சி மாநகர் மாவட்டம் முழுவதும் கழக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் மற்றும் இந்த விடியா திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் மக்கள் படும் வேதனைகளை தெருமுனை பிரச்சாரம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் மூலம் மக்களிடையே கொண்டு செல்வது என்றும் தீர்மானிக்கப்படுகிறது. திருச்சி மாநகர் மாவட்ட கழக அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்கள் ஒன்றிணைந்து இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பொற்கால ஆட்சி மீண்டும் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில் அமைந்திட அனைவரும் பாடுபடுவோம் என்று சபதம் ஏற்போம். இந்நிகழ்ச்சியில் மாநில ஜெயலலிதா பேரவை துணை செயலாளர் அரவிந்தன், ஜோதிவாணன், முன்னாள் மாவட்ட செயலாளர் KC Paramasivam, மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் கிருஷாந்த் சுப்பிரமணியன், மாவட்ட இணை செயலாளர் ஜாக்குலின், மாவட்ட துணை செயலாளர் பத்மநாபன், மல்லிகா செல்வராஜ், அறிவு அரவிந்தன், இலக்கிய அணி செயலாளர் பாலாஜி, IT பிரிவு வெங்கட் பிரபு, மீனவர் அணி கவுன்சிலர் SA Ambikapathy, சிறுபான்மை பிரிவு தென்னூர் அப்பாஸ் மற்றும் மூத்த நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள்.
எடப்பாடியார் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பும் பொதுக்கூட்டத்தில் திரளான கலந்து கொண்ட திருச்சி மாநகர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், மகளிர் அணியினர், செயல் வீரர்கள் அனைவருக்கும் கூட்டம் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது.
புரட்சித் தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆணைக்கிணங்க திருச்சி மாநகர் மாவட்ட கழகம் முழுவதும் தெருமுனை பிரச்சாரம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்துவது என்று ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது.
உங்கள் கலாம் குரல் செய்திகளுக்காக கடலூர் மாவட்ட செய்தி வாசிப்பாளர் சக்தி அபி.